அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம செல்வம் நமக்கு குவிஞ்சிக்கிட்டே இருக்கணும், செல்வம் குறையவே கூடாது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் நம்ம இந்த ஐப்பசி மாதத்தில் யாரை வணங்கணும், என்ன பூஜை செய்யணும், இதை பற்றின ஆன்மீக தகவல் தான் இன்றைக்கி நம்ம பதிவாக பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துக்கும் தனி சிறப்பு இருக்குது. ஆடி மாதம் அப்படின்னா அது அம்மனுக்குரிய மாதம். அந்த மாதங்களில் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு சிறப்பு. அதே மாதிரி புரட்டாசி மாதம் அப்படின்னா சனிக்கிழமை மிகவும் விசேஷம். இந்த நாளில் பெருமாளை வணங்கி அவரின் அருளாசியை நம்ம பெறுவோம். அதே மாதிரி தை மாதம் அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமை விசேஷம். அந்த வகையில் இந்த ஐப்பசி மாதமானது வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இரண்டு நாட்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த இரண்டு நாட்கள் என்ன விசேஷம், அந்த நாட்களில் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், யாரை வழிபாடு செய்யணும் பார்த்துடலாமா? வீட்டில் செல்வம் பெருகணும் அப்படின்னா ஐப்பசி மாதத்தில் வர்ற இந்த வெள்ளிக்கிழமையில் வந்து நம்ம வந்து பூஜை பண்ணணும். அது என்ன பூஜை அப்படின்னா, ஐப்பசி மாதம் அப்படின்னாலே சுக்கிரனுக்குரிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரனுக்குரியது நாள் என்ன அப்படின்னா வெள்ளிக்கிழமை தான். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம மகாலட்சுமி தாயாரை வணங்கும் போது நம்முடைய வீட்டில் சகல செல்வங்களையும் பெறலாம். இதே நாளில் அம்பாளை வழிபடுவது சுக்கிரனை வழிபட்டதற்கு சமமாக சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாட்டை காலையில பிரம்ம முகூர்த்த வேலை அல்லது சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையிலும் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் பூஜை அறையில் முத முதல்ல நம்ம தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்ம வெள்ளிக்கிழமை பூஜைகளை நம்ம முறையாக செஞ்சிருவோம் இல்லையா? குலதெய்வத்துக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை பண்ணுவோம். அதெல்லாம் நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பெரிய தாம்பாளத்தட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயாரோட படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்தை நீங்கள் சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. அந்த தாயாரின் படத்தை வச்சதுக்கு அப்புறமா சில்லறை நாணயங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு தட்டில், தாம்பாள தட்டில் குவியலாக வச்சிருங்க. அந்த சில்லறை நாணயத்துக்கு மேலே மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு அதுக்கு முன்னே ஒரே ஒரு வெத்தலையை வச்சுட்டு அதன் மீதும் மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க. இப்போதான் நம்ம தரமான குங்குமத்தினை ஒரு கிணத்துல எடுத்து வச்சுக்கிட்டு அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குங்குமத்தை எடுத்து அந்த வெத்தலையில போட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை நூற்றி எட்டு அஷ்டோத்திரத்தை சொல்லி நீங்கள் பூஜை பண்ணுங்க. அது தெரியாது அப்படின்றவங்க, படிக்க முடியாது அப்படின்றவங்க ஓம் மகாலட்சுமியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. குங்குமத்தால் வெற்றிலையில் அர்ச்சனை செய்யணும். ஒவ்வொரு வாரமும் இதே சில்லறை நாணயத்தை வச்சு நம்ம வழிபடணும். ஐப்பசி மாசத்தினுடைய வரக்கூடிய இறுதியில் லாஸ்ட்டாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை முடி இதே மாதிரி பூஜை பண்ணிட்டு பூஜை முடிஞ்ச பின்னாடி இந்த சில்லறை காசுகளை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில மூட்டையாக கட்டி பூஜை அறையில வச்சிருங்க. ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகும்போது அங்கே இந்த பணத்தை வந்து அதாவது இறை பணிக்காக, சுவாமி பூஜைகளுக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் செலவு கொடுத்துருங்க. இந்த குங்குமத்தை வந்து கூட உங்களால் என்ன முடியுமோ அதையும் சேர்த்து நீங்கள் வந்து அந்த சுவாமிக்கு அர்ப்பணிச்சிருங்க. இந்த குங்குமத்தை வந்து நெத்தியில் வந்து நீங்கள் தினமுமே வந்து வெளியில் கிளம்பும்போது வச்சுக்கோங்க. ஏன்னா ஐப்பசி மாதத்தில் அடுத்து விசேஷமான நாள் அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமை தான். அது மட்டும் இல்லாமல் முருகருக்கு விசேஷமான நாளே நம்ம செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த ஐப்பசி மாசத்தினுடைய சஷ்டி விரதம் இருப்பாங்க. அதனால இந்த ஐப்பசியில் வரும் செவ்வாய்க்கிழமையும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து முருகப்பெருமானை நம்ம வணங்குறது மிகவும் நல்ல பலன்களை தரும். அத்துடன் ஐப்பசியில் வரும் கிருத்திகை என்று விரதம் இருப்பது மிகவும் விசேஷம். செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வைத்து அந்த விளக்கை முருகனுக்கு முன்னாடி வடக்கு பார்த்தா மாதிரி நீங்கள் வச்சுட்டு கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் அல்லது வேல்மாறல் இதை போன்ற நீங்கள் கவசங்களை படிப்பதன் மூலியமாகவும் வேல் வழிபாடு செய்வதன் மூலியமாகவும் நம்மளுக்கு மிகுந்த செல்வம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து சும்மா சாதாரணமாக சொல்கிறது இல்லைங்க, நடைமுறையில் வந்து எல்லாமே நடந்திருக்கு. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் நான் மற்றவங்களுக்கு சொல்கிறது. ஸோ ஐப்பசி மாதத்தில் இந்த இரண்டு நாட்களையும் தவற விடாமல் வழிபாட்டு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் சகல சம்பத்துக்களையும் பெற்று நல்லதொரு வளமான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஐப்பசி மாசத்துல இந்த வழிபாட்டு முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி வழிபாட்டை செஞ்சு பலன் பெறணும்னு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டு ரெண்டு இருக்கிறது. இப்போ மத்தியானம் எட்டு டு ஒன்பது இருக்குது. ஏன்னா காலையில் முடிஞ்சிருச்சு. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் இரவு நேரத்தில் நீங்கள் இந்த பூஜையை செஞ்சு பலன் பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.